ஐம்பத்தோராயிரம் பேருக்கு அறுசுவை விருந்து, எழுபத்து நான்கு கோடி ரூபாய் செலவில் பாப் பாடகி ரிஹானாவின் இசை நிகழ்ச்சி, பல நூறு கோடிகளில் சம்பளம் வாங்கும் பாலிவுட் ஸ்டார்களின் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், கடவுளின் ஆசி நிரம்பி வழிய நகர் முழுவதும் கட்டப்பட்ட பதினான்கு புதிய கோயில்கள் என உலகமே திரும்பி பார்க்க ஆடம்பரமாக அரங்கேறியுள்ளது அம்பானி இளைய மகனின் ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன். அம்பானியின் ஆடம்பரத்தை பார்த்து ஊரே மூக்கின் மேல் விரல் வைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இது புதிதல்ல. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஜெயலலிதா பார்த்து பார்த்து பண்ணி வைத்த வளர்ப்பு மகன் திருமணம் நினைவிருக்கிறதா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் ஆட்சி முடிவை நெருங்கிக் கொண்டிருந்த நேரம். அப்போது திடீரென அறிக்கை ஒன்று வெளியானது. ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகனான சுதாகரனுக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மகள்வழி பேத்தி சத்யலட்சுமிக்கும் செப்டம்பர் ஏழாம் தேதி திருமணம் நடைபெறும் என்ற அறிவிப்பை சுமந்து வந்தது அந்த அறிக்கை. அதுவரை ஜெயலலிதாவுக்கு அவ்வளவு பெரிய வளர்ப்பு மகன் இருப்பது அவரது அமைச்சரவை சகாக்களுக்கே கூட தெரிந்திருக்கவில்லை. ஜெயலலிதாவின் உயிர் தோழி சசிகலாவின் உடன் பிறந்த அக்கா வனிதாமணி. இவருக்கு மூன்று மகன்கள், தினகரன், பாஸ்கரன், சுதாகரன். இவர்களில் இளையவரான சுதாகர் வளர்ந்து திருமண வயதை அடைந்த பிறகு தத்தெடுத்துக் கொண்டார் ஜெயலலிதா. ஆனால் இந்த தத்தெடுப்பு நிகழ்வு இந்து சட்டத்தின் அடிப்படையில் நடக்கவில்லை. இதனால் சுதாகரன் ஆசைக்கு மட்டுமே மகனாக இருந்தார், ஆஸ்திக்கு அல்ல. முதலமைச்சர் மகனின் திருமணம் என்பதால் அரசு நிகழ்வுகளை விட கூடுதல் கவனம் செலுத்தினர் அதிகாரிகள். ஜெயலலிதாவும் மகனின் திருமணத்தை ஊரே மெச்சும்படி நடத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இந்தியாவின் முக்கிய தலைவர்கள் தொடங்கி அதிமுகவின் தொண்டர்கள் வரை லட்சக்கணக்கானோருக்கு அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டன. இதில் விஐபிக்களுக்கு வெள்ளித்தட்டு, பட்டுச்சேலை, பட்டு வேஷ்டியுடன் சென்று சேர்ந்தது அழைப்பிதழ். மண்டபம் எல்லாம் கட்டுப்படியாகாது என முடிவெடுத்த ஜெயலலிதா சினிமா செட் அமைப்பதில் புகழ்பெற்ற தோட்டா தரணியை அழைத்து சென்னை எம்ஆர்சி நகரில் எழுபதாயிரம் சதுர அடியில் பிரம்மாண்ட செட் அமைக்க செய்தார். விவிஐபிக்களுக்கு ஒன்று, விஐபிக்களுக்கு ஒன்று, கட்சி தொண்டர்களுக்கு ஒன்று என தகுதி பார்த்து அமைக்கப்பட்டன அந்த மேக்ஷிப்ட் செட்கள். ஒரு பந்திக்கு தலா இருபத்து ஐந்தாயிரம் பேர் அமர்ந்து சாப்பிடும் அளவுக்கு பத்து உணவு கூடங்கள், விருந்தாளிகளை மகிழ்விக்க ஏ ஆர் ரஹ்மானின் இசை நிகழ்ச்சி என ஆடம்பரமே உருவானதாய் அரங்கேறியது திருமணம். ஆனால் இத்தனை மெனக்கடல்களையும் ஜெயலலிதா சசிகலாவின் லுக் அடித்து தூக்கியது. ஆம், சிவப்பு நிற புடவையில் நடமாடும் நகைக்கடையாக இரட்டை சகோதரிகள் போல திருமணத்தில் வலம் வந்த ஜெயலலிதாவும் சசிகலாவும் தான் அன்றைய காலத்தில் டாக் ஆஃப் the down.
இந்த லுக்குக்கு காரணமான புன்னகை அதிபரின் பொன்னகை மாளிகையான பாலு ஜுவல்லர்ஸின் ஓனர் கடைசி வரை விற்ற நகைக்கு பணம் கிடைக்காமல் விரக்தியில் இறந்து போனதாக இன்றும் தகவல்கள் உண்டு. ஒரு ரூபாய் சம்பளம் போதும் என ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா வளர்ப்பு மகனுக்கு ஊர்மெச்ச செய்து வைத்த இந்த திருமணம்தான் பின்னாளில் அவரது காலை சுற்றிய சொத்து குவிப்பு வழக்காக மாறியது. ஆம், ஆட்சி முடிந்ததுதான் தாமதம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் ஜெயலலிதா மீது சொத்து குவிப்பு வழக்கை தாக்கல் செய்தார் பாஜகவின் சுப்பிரமணிய சாமி. அந்த நேரத்தில் வளர்ப்பு மகன் சுதாகர் தனக்கு சின்ன எம்ஜிஆர் பட்டத்தை சூட்டிக்கொண்டு சேட்டைகள் செய்து வந்ததை பொறுக்க முடியாத ஜெயலலிதா தத்தெடுத்த ஒரே வருடத்தில் வளர்ப்பு மகனை விரட்டி அடித்தார். வளர்ப்பு மகன் இல்லை என்று ஆனாலும் அவருக்கு செய்து வைத்த திருமணத்தால் வந்த சொத்து குவிப்பு வழக்கு தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. சுதாகரன் திருமணத்துக்காக மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டிலேயே ஜெயலலிதா ஆறரை கோடி ரூபாய் செலவு செய்ததாக பின்னாளில் அறிக்கை தாக்கல் செய்தது லஞ்ச ஒழிப்புத்துறை. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கும் மேல் நடந்த இந்த வழக்கில் ஜெயலலிதா இறந்த பிறகு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் கர்நாடக சிறப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்தது. ஜெயலலிதா, சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகிய நான்கு பேரையும் குற்றவாளிகளாக அறிவித்தது. ஆறு முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பதவி வகித்த ஜெயலலிதாவின் அரசியல் வாழ்க்கையில் அகலாத கரும்புள்ளியாக இன்றும் நீடிக்கிறது the mother of all marriages என்கிற வளர்ப்பு மகன் திருமணம்.